நான் வந்து அது சைனா பார்டர்னு சொல்றது இல்லை, நான் வந்து அதை டிபெட் பார்டர்னு தான் சொல்லுவேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, சைனா வந்து டிபெட்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆக்குபை பண்ணி அதை மிலிட்டரிலையும் அவங்க வந்து ஆக்குபை பண்ணாங்க.
ஆக்குப்பை
பாரதத்தினுடைய ரெஸ்பான்ஸ் இந்த சீனாவுடைய ஏமாற்றத்திற்கு பாரதம் எப்படி, இராணுவம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்றது தான் முக்கியமான விஷயம். ஜியோ பாலிட்டிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு கோல்டு வார், இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் உள்ள கோல்டு வார் வந்து முடிஞ்சு போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல யூஎஸ்எஸ்ஆர் உடைந்த போது.
உடைஞ்சது.
அதுக்கப்புறம் முப்பது வருஷம் கழிச்சு இப்போ திரும்பி வந்து இப்போ ஒரு கோல்டு வார் நடக்கிறதாக நிறைய பேர் சொல்றாங்க. என்னை பொறுத்தவரை கோல்டு வார் சூழ்நிலை இன்னும் வரல. ஏன்னா சீனா இன்னும் அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக ஆகவில்லை.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஸ்ரீ டிவியில் ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், புவிசார் அரசியல், சர்வதேச அரசியல், வெளியுறவுத்துறை சம்பந்தமான கொள்கைகள், ப்ளஸ் நம்ம இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை, இது குறித்து ஒரு தொடர் நிகழ்ச்சியாக வர இருக்கிறது. இல்லை, முதல் நிகழ்ச்சி இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். இது குறித்து நிபுணத்துவம் வாய்ந்தவர்களை அழைச்சி தான் நம்ம பேச முடியும். ஏதோ ரெண்டு மூணு கட்டுரைகளை நம்ம படித்தா நம்மளே பேசலாம் அப்படிங்கிறது இல்லை. இதில் தொடர்ச்சியாக அதில் வந்து ஒரு பயிற்சியும், அதில் வந்து தொடர்ச்சியாக சர்வதேச பத்திரிகைகளில், இந்திய தேசிய பத்திரிகைகளில் தொடர்ச்சியாக கட்டுரை எழுதக்கூடியவர்களை அழைச்சி பேசினாதான் சரியாக இருக்கும். நம்ம ShreeTV நேயர்களுக்கு இது ஒரு புதிய ஒரு கோணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். இன்றைய முதல் நிகழ்ச்சியில் நம்மோடு இந்த சர்வதேச அரசியல், இந்திய வெளியுறவுத்துறை கொள்கை எப்படி இருக்கிறது, அந்நிய நாடுகள் நம்மளை எப்படி பார்க்குறாங்க, அதே போல் நம்ம நாட்டுடைய பாதுகாப்புத்துறை எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இது குறித்தெல்லாம் விரிவாக பேச இருக்கிறோம். நம்ம நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர், சர்வதேச பத்திரிகைகளில் தொடர்ச்சியாக கட்டுரைகள் எழுதி வருகிறார். இந்திய தேசிய பத்திரிகைகளில் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை சம்பந்தமான பல கட்டுரைகளை தொடர்ச்சியாக எழுதி வரக்கூடிய பிபிந்திரா அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சிருக்கிறோம். வணக்கம்
வணக்கம் ராஜேஷ்.
சார். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்க்குறோம். இது பேசாத யூடியூப் சேனலே இல்லை. பட் ஆனால் இது வந்து இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக நீங்கள் பல கட்டுரைகள்லாம் எழுதிட்டு வரீங்க. ஃபஸ்ட்டு நம்ம பக்கத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால லடாக் பிரச்சனையை பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபதில் கால்வானில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. நம்மளுடைய தரப்பில் ஒரு இருபது பேர் நம்முடைய இராணுவ வீரர்கள் கையால் சண்டை போட்டு மாண்டு போனாங்க. ஆனால் அந்த சைனா பக்கத்தில் எத்தனை பேர் இறந்தாங்கன்னு இப்போது வரைக்கும் அந்த நாடு வந்து டிஸ்க்ளோஸே பண்ணலை. இது ஒரு பக்கம். நான்கு வருஷமாக இராணுவத்துறை சம்பந்தமான பல கட்டங்கள்லேருந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினாங்க. வெளியுறவுத்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தினார். சமீபத்தில் பிரிக்ஸ் மாநாடு, அதை ஒட்டி அந்த பிரதமரோடு, சீன பிரதமரோடு நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு இந்தியாவிற்கும் சீனாவுக்குமான பார்டரில் ஆறு முக்கியமான அந்த போஸ்ட் அப்படிங்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலானது. அதுலேருந்து டிஸ்எங்கேஜ்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த மந்த்து முடியறது வரை முடியறதுக்குள்ளே தான் அது முழுசாக டிஸ்எங்கேஜ்மெண்ட் நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே சீனா பற்றி நமக்கு வந்து ஒரு வரலாறு இருக்குது. சீனி சீனி இந்தி சீனி பாய் பாய்னு சொன்னாங்க. நான் அதற்கு பிறகுதான் ஒரு போர் நடந்தது. இப்போ இதுவும் அதே போல இருக்குமா? இப்போ நரேந்திர மோடி ஜி ஜின்பிங்கை முழுவதுமாக நம்ப முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் நம்ம நேயர்களுக்கு விளக்கம்.
நன்றி. இந்த முக்கியமான கேள்வி இது லடாக் சம்பந்தப்பட்ட நம்மளுடைய சீன இந்திய உறவு பற்றின விஷயம் அது. நான் வந்து அது சைனா பார்டர்னு சொல்றது இல்லை, நான் வந்து அதை டிபெட் பார்டர்னு தான் சொல்லுவேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, சைனா வந்து டிபெட்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆக்குபை பண்ணி அதை மிலிட்டரிலையும் அவங்க வந்து ஆக்குபை பண்ணாங்க.
ஆக்குப்பை
இராணுவம் அனுப்பி ரொம்ப பீஸ் விரும்பக்கூடிய, அமைதியை விரும்பக்கூடிய திபெத்த மக்களை இராணுவம் மூலமாக அடக்கி உடக்கி தான் அவங்க வந்து அந்த திபெத் பகுதியை ஆக்கிரமிச்சாங்க. வந்து வரலாறு ரீதியாக பார்த்தாலும் அது வந்து திபெத் ஒரு தனி நாடாகவே இருந்திருக்கிறது வரலாறு ரீதியாகவும். அதுக்கு நிறைய புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா சீன சீன கம்யூனிஸ்ட் அரசு முக்கியமா சைனால ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. சைனா மக்கள் வேற, கம்யூனிஸ்ட் கட்சி வேற.
வேற
அதை வந்து நம்ம கிளியர் டிஸ்டிங்ஷன் பண்ணணும். இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து திபெத் தன்னுடைய சீன பகுதி என்று அவங்க கிளைம் பண்றாங்க. அதே மாதிரி ஜின்ஜியாங்கன்னு அவங்க சீனால பேர் வச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு ஒரிஜினல் பேர் வந்து கிழக்கு துர்க் துர்கிஸ்தான், இதுதான் அந்த பகுதிக்கு பேர், ஒரிஜினல் பேர். ஸோ அந்த பகுதியும் வந்து அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணாங்க, அதே வருஷம் ஆக்கிரமிப்பு பண்ணாங்க. இதே மாதிரி இராணுவ அடக்குமுறையின் மூலமாக தான் அதை ஆக்குபை பண்ணாங்க. ஸோ அது வந்து ஜின்ஜியாங்னு பேர் வச்சாங்க. இந்த ஜின்ஜியாங்க்கு சைனா மொழியில என்ன அர்த்தம்னா புதிதாக ஏற்படுத்தப்பட்ட எல்லை அப்படின்னு அர்த்தம். அதுலயே உங்களுக்கு தெரியுது இல்ல, நியூ ஃப்ரான்டியர் அப்படின்னு அர்த்தம் ஜின்ஜியாங் ஆங்கிலத்துல புதிதாக ஏற்படுத்தப்பட்ட எல்லை.
தெரியல. ஆமா,
அதுலயே புரியுது நீங்க வந்து ஆக்குபை பண்ணிருக்கீங்க. அதை வந்து ஒரு
உருவாக்கப்பட்ட ஒன்றுதான்.
ஆமா நீங்க வந்து அதை அதாவது ஒரு பொய்மையை சொல்லி அந்த பகுதியை வந்து தன்னு தன்னுடையதாக ஆக்கி கொண்டிருக்கிறீர்கள்ன்றது நிரூபணமாகுது நல்ல. ஸோ இது ஒரு விஷயம். இப்போ லடாக்லயும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த ஒரு இந்திய சீன போர், அந்த போரின் சமயம் தான் இந்த லடாக் பகுதியை வந்து அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணாங்க. அக்சை சின் என்ற பகுதியில் அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணாங்க. இப்போ என்ன பாக்குறீங்கன்னா அந்த பகுதியில இப்போ கடந்த நான்கு ஆண்டுகளாக ஒரு போர் நிலைமை நிலவுகிறது. அடிதடி சண்டை நடக்கல.
ம்
நீங்க சொன்ன மாதிரி கல்வான் பகுதியில ஒரு சண்டை நடந்தது, ஒரு ஒரு துப்பாக்கி சூடு ஒரு சம்பவமும் நடந்தது. இந்த வாட்டி தான் முதல் தடவை நாற்பது ஆண்டுகளாக அமைதியாக இருந்த அந்த பகுதியில வந்து இப்ப முதல் தடவையாக துப்பாக்கி சூடும் நடத்தப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சைனாவுடைய பொய்மை தான். அவங்க வந்து அங்க ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ், நாங்கள் வந்து இராணுவ பயிற்சிக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு அந்த திரும்பி போகாமல், வழக்கமாக என்ன ஆகும்னா ஒரு இராணுவ பயிற்சி பண்ணும்போது அண்டைய நாடோட நீங்க பார்டர் பகுதியில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தகவல் சொல்வீங்க, நாங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்றோம், நீங்க அதை தப்பா எடுத்துக்காதீங்க, ஜஸ்ட் நாங்கள் எக்ஸசைஸ் தான் பண்றோம், பண்ணிட்டு நாங்கள் திரும்பி போயிடுவோம், தகவல் கொடுத்துட்டு எக்ஸசைஸ் பண்ணுவீங்க.
ம் ம்
அது இந்தியா பாகிஸ்தான் ஆகட்டும், இந்தியா சீனா ஆகட்டும், இல்லை எந்த நாடும் ஆகட்டும் பார்டர் பகுதியில் பண்ணாங்க செய்வாங்க. அதே மாதிரி சொல்லிட்டு தான் வந்தாங்க. ஆனா வந்துட்டு திரும்பி போகாம திடீர்னு எல்லை பகுதிக்கு வந்து அங்கே ஆக்கிரமிப்பு பண்ணாங்க.
அதாவது வில்லேஜ் கூட ஒரு சில இடங்களில் கட்டமைச்ச சில மற்ற
ஆமா, அது வந்து சில மற்ற பகுதியில பண்றாங்க. இந்த பகுதி லடாக் பகுதியில இல்லை, நீங்க அதை சொல்றது அருணாச்சல் பகுதி, சிக்கிம் போன்ற பகுதியில பண்றாங்க.
ம் அருணாச்சல்
ஸோ நமக்கு வந்து ஒரு நாலாயிரம் கிலோமீட்டர், ஓரளவுக்கு நாலாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு பார்டர் ஏரியா இருக்கு.
ம்
இதுல ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் பகுதியை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். லடாக்ன்றது அவ்வளவுதான். ஸோ ஒரு பொதுமக்களுக்கு புரிகிற மாதிரி நான் எக்ஸாக்ட் நம்பர் சொல்லலை, ஒரு ஆயிரம் ஆயிரம் கிலோமீட்டர் உள்ள ஒரு பகுதி தான் அந்த ஈஸ்டர்ன் ladakh border.
ம்
இதுல வந்து நீங்க முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, பாரதத்தினுடைய ரெஸ்பான்ஸ் இந்த சீனாவுடைய ஏமாற்றத்திற்கு பாரதம் எப்படி, ராணுவம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்றது தான் முக்கியமான விஷயம். இப்போ ஆங்கிலத்துல eyeball to eyeball confrontation அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நேருக்கு நேர், கண் கண்ணிமை நேருக்கு நேர நீங்க வந்து ஒரு கான்ஃபரன்டேஷன் பண்றது, இதுதான் வந்து சொல்றாங்க eyeball to eyeball confrontation.
நேருக்கு நேர் நேர் கான்ஃபரண்ட்
அதை வந்து பாரதம் சக்சஸ்ஃபுல்லா பண்ணாங்க. அந்த அவங்களுடைய ஏமாற்றத்தை நம்ம சரியான முறையில திரும்பி கவுண்டர் பண்ணோம்.
திரும்ப
அவங்க எவ்வளவு படை கொண்டு வந்து அங்க இறக்குனாங்களோ அவ்வளவு படை வீரர்களை நம்மளும் போய் அங்க இறக்கணும். ஸோ கன்ஃபரன்டேஷன் நடந்தது. இது கல்வான் வேலியில நீங்க சொன்ன மாதிரி நம்மளுடைய இருபது வீரர்கள் இறந்து போனாங்க. அதுல முக்கியமா தமிழ்நாட்டை சேர்ந்த மதுரை சேர்ந்த கே பழனி என்கின்ற ஒரு ஹவில்தார் ஆக இருந்தார்.
பழனி, ஆமாம், ராமநாதபுரத்தை சேர்ந்தவர், மதுரை.
ராமநாதபுரத்தை சேர்ந்த மதுரை பகுதியில அவர்கள் காலமானார். அவருக்கு என்னுடைய வீர வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி வீரர்கள் காரணமாக தான் நம்மளால பதிலடி கொடுக்க முடியுது. வீரத்துக்கு தமிழர்கள் என்னைக்குமே குறைஞ்சது கிடையாது, வீரத்துக்கு பாரதியர்கள் என்னைக்குமே குறைஞ்சது கிடையாது. ஸோ நம்ம வந்து பதிலடி கொடுத்தோம். அந்த பதிலடி கொடுத்ததின் காரணமாக அவங்க வந்து நாற்பது பேர் இறந்து போயிருக்கிறாங்கன்னு சொல்லி மீடியா ரிப்போர்ட்ஸ்லாம் வந்துடுச்சு.
மீடியா
ஆனால் அரசாங்கம் இன்னி வரைக்கும் நாலு பேர் தான் அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்களுடைய
அதுவே கூட அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி பெரிய அளவில் அவங்களுக்குள்ளார ஒரு பிரச்சனை வருது, அதை சப்சிடைஸ் பண்ணுறதுக்கு தான் இதுவே இந்த நாலு பேருக்கு விருது கொடுத்தாங்க அப்படின்னு.
ஆமா முக்கியமான என்னன்னா, நீங்க பாருங்க, எந்த நாடுமே தன்னுடைய வீரர்களை ரெக்கக்னைஸ் பண்ணலன்னா ஒரு கொந்தளிப்பு ஏற்படும்.
நம்ம நாட்டில் வந்து ஒரு போர் வீரர் பார்டர் ஏரியால செத்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஏதோ ஒரு காரணம், கொல்லப்பட்டார் இல்லை இறந்து விட்டார், ஏதாவது ஒரு காரணம் இருந்தாலும் நீங்கள் இமீடியட்டாக வந்து பப்ளிக்கு தெரிய வந்துடும். ஏன்னா நீங்கள் போலீஸ் ரிப்போர்ட் முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க, போலீஸ் ஸ்டேஷனில், ஹாஸ்பிட்டல் கொண்டு போவீங்க. மிலிட்ரி ஹாஸ்பிட்டலாகவே இருந்தால் கூட அது வந்து மேட்டர் வெளியே வந்துடும். முக்கியமாக நெக்ஸ்ட் ஆஃப் கின் அப்படின்ற உறவுக்காரர்களுக்கு நீங்கள் தகவல் கொடுக்கணும்.
மறைக்க முடியாது.
சைனால இந்த மாதிரி இதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதுவே ஒரு கொந்தளிப்பு வந்து பயங்கரமா மக்கள் மத்தியில் ஏற்பட்டுரும். அந்த கொந்தளிப்பு ஏற்பட்ட காரணமாக தான் இந்த ரெக்கக்னிஷன் வந்ததுன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டும் இருக்கு. நீங்க சொல்றது அப்சல்யூட்லி அது கரெக்ட், உண்மை அது. ஸோ இந்த மாதிரி வந்து தைரியமாக அவங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய கூடிய சக்தி வந்து பாரதத்துக்கு தான் இருக்கு. நான் ஏன் சொல்றேன்னு கேளுங்க. இப்போ இன்னைக்கு உலக ரீதியா ஜியோ பாலிட்டிக்ஸ் நீங்க வேர்டு யூஸ் பண்ணீங்க. ஜியோ பாலிட்டிக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு கோல்டு வார், இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் உள்ள கோல்டு வார் வந்து முடிஞ்சு போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல யூஎஸ்எஸ்ஆர் உடைந்த போது.
உடஞ்சது.
அதுக்கப்புறம் முப்பது வருஷம் கழிச்சு இப்போ திரும்பி வந்து இப்போ ஒரு கோல்டு வார் நடக்கிறதாக நிறைய பேர் சொல்றாங்க. என்னை பொறுத்தவரை கோல்டு வார் சூழ்நிலை இன்னும் வரல. ஏன்னா சீனா இன்னும் அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக ஆகவில்லை. சைனா அமெரிக்காவுக்கு இடையே ஒரு கோல்டு வார் உள்ளதாக பல அறிஞர்கள் சொல்றாங்க. என்னோட அபிப்பிராயம் என்னன்னா இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு வரல, பட் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த கோல்டு வார் சுச்சுவேஷன்ல யுஎஸ்எஸ் யுஎஸ் வந்து சைனால ஒரு போரை கொண்டு போய் செய்ய முடியுமா? முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு பார்டர் கிடையாது. சைனாக்கு டக்கர் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நாடு வந்து பாரத நாடு தான். ஏன்னா நமக்கு பார்டர், நம்ம ஷேரிங் பார்டர் இருக்கு. இது ஆங்கிலத்துல வந்து பூட்ஸ் ஆன் the ground அப்படின்னு சொல்லுவாங்க. பூட்ஸ் ஆன் the கிரவுண்ட்னா நம்மளுடைய ராணுவ வீரர்கள் ஆன் கிரவுண்ட் எனிமி லேண்ட்ல, எதிரி லேண்ட்ல நம்மளால இறக்க முடியும். அந்த சக்தி வந்து பாரதத்துக்கு தான் இருக்கு இன்னைக்கு. ஏன்னா நம்ம பார்டர் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சைனா வந்து என்னைக்குமே பாரதத்தை பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி நம்மளும் பயப்பட வேண்டியிருக்கு. ஏன்னா நம்மளும் ஒரு பார்டர் ஷேர் பண்றோம் அவங்களோட, நம்மளும் கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க கேட்டீங்க இந்த பிரிக்ஸ் மாநாட்டில் அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு பெட்ரோலிங் திரும்பி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் பத்தி சொன்னீங்க, உண்மைதான். இப்போ பெட்ரோலிங் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் சில விஷயங்கள் மிலிட்ரி டாக்ஸ் நடந்து அந்த சில பிரச்சனைகளை வந்து இன்னும் ரிசால்வ் பண்ண வேண்டியிருக்கு. சில இஷ்யூஸ், மேஜர் இஷ்யூஸ் வந்து ரிசால்வ் ஆயிருச்சு.
இப்போ மெயினாக அவங்க சொல்லுது டேம்சோக் அண்டு டெம்சாங் டெம்சா டெப்சாங்.
டெம்சோக்குன்னு ஒரு ஏரியா, தெப்சாங் பிளெயின்ஸ் அப்படிங்கிறது வந்து நார்தன் லடாக்ல இருக்கு. டெப்சாங் பிளெயின் வந்து பாரதத்துக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏரியா. அங்க வந்து ஒரு இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டது ரொம்ப நல்ல விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னா டெம்சோக் பிளெயின்ஸ் தான் ஒரு பாட்டில் நெக் இருக்காங்க.
பாட்டில் நெக்னா நமக்கு சிக்கன் நெக்குன்னு சொல்லுவோம்.
சிக்கன் நார்த் ஈஸ்ட்
இப்போ நார்த் ஈஸ்ட்க்கு நீங்கள் போகிறதுக்குன்னா வெஸ்ட் பெங்கால் வழியா சிலிகுடி காரிடோர்னு சொல்லிட்டு போவீங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு சிக்கன் நெக் ஏரியா வந்து ஒரு இங்கே தெப்சாங் காரக்கோரம் பாஸ், அது வந்து ட்ரை ஜங்ஷன், பாகிஸ்தான் சைனா இந்தியாவோட ட்ரை ஜங்ஷன்.
டேப்சாங்.
அது ஒன்று சியாச்சின் கிளேசியர் போகிறதுக்கான ஏரியா. இந்த ரெண்டு ஏரியா வந்து தெப்சாங் பிளேன் வழியாக தான் போகணும். அது ஒரு சிக்கன் நெக் ஏரியா. சைனா வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக அதை ஆக்குப்பை பண்ணிட்டாங்கன்னா நம்மளால அந்த இது வந்து கட் ஆஃப் ஆகிடும். இப்போ நார்த் ஈஸ்ட் பற்றி இஸ்லாமிய தீவிரவாதிகள் சொல்கிறாங்கல்ல, நாங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் பேர் இறங்கணும்னா சிலிகோர் காரிடார் வந்து இங்கேருந்து அது வரைக்கும் கட் ஆஃப் பண்ணிடுவோம்னு இப்போ இந்த இமாம் கூட பேசினாரு.
ம் ஆமாம் ம் ஆமாம் ஒரு இமாம் பேசுனது டெல்லி சாயிம்பாக்
இந்த டெல்லியில இந்த ஷாயின் பாக்ல வந்து பேசினாங்க. அது கேஸ்லாம் நடந்துட்டு இருக்கு.
கேஸ்
அதே மாதிரி தான் இதுவும். ஸோ அது ஸ்ட்ராட்டஜிக்கலாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏரியா. இன்னொரு ஒரு பிரச்சனை என்னன்னா, சைனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து போர் தொடுக்கக்கூடிய டூ ஃப்ரண்ட் வார்ஃபேர்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக மிலிட்ரியில வந்து ரொம்ப அதை பத்தி சர்ச்சை நடந்துட்டு இருக்கு, விமர்சனம் நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி ஒரு சிந்தனை நடந்துட்டு இருக்கு, எப்படி அதை கவுண்டர் பண்றதுன்னு. ஸோ அதுவும் பாசிபிலிட்டி இந்த இந்த ஏரியால தான் இருக்கு.
டெப்சாங்கில் தான் டெப்சாங்கில் தான்.
ஏன்னா Siachen border, Pakistan occupied Kashmir, Siachen border மற்றும் இந்த திப்சாங் வேலியில் அக்சைச்சின் அந்த ஒரு ஏரியா இருக்கு. ஸோ அதனால ஸ்ட்ராட்டஜிக்கலி அது ஒரு இம்பார்ட்டன்ட். அங்கே இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் நடந்தது ரொம்ப நல்ல விஷயம். தெம்சோக் வந்து சதர்ன் பார்ட் ஆஃப் லடாக்ல இருக்கு. அதுவும் ஒரு பிளெயின் ஏரியா தான். பட் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஏரியா. இது ஜம்மு காஷ்மீரும் அங்கே ஒரு சிக்கன் நெக் இருக்கு.
ம்
காஷ்மீரே ஜம்மு காஷ்மீரே கட் ஆஃப் ஆகக்கூடிய ஒரு சிக்கன் நெக். நீங்க மேப்பை பார்த்தீங்கன்னா நமக்கு கிளியரா தெரியும்.
ம்
ஸோ அது அதுக்கும் வந்து தெம்சோக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டண்ட்டான ஒரு பகுதி. ஸோ இந்த ரெண்டு பகுதியிலையும் அதான் தாமதமாக ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுலேயே ஒரு அக்ரிமெண்ட் போட்டு மற்ற மூணு ஏரியாலையும் பண்ணிட்டாங்க. கோக்ரா ஏரியா, அதே மாதிரி இந்த ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் கோக்ரா ஏரியான்னு ஒரு இடம், அதே மாதிரி பங்காங்சோ லேக்கு, கல்வான் ரிவர், இந்த பகுதியிலாம் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ரிசால்வ் பண்ணியாச்சு. பாரதம் வந்து மோடி வந்து ஜி ஜின்பிங்கை நம்புகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது மே மாதம் நடந்த லடாக் சம்பவத்திற்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ரெண்டு பெரிய பெரிய இன்ஃபார்மல் சம்மிட் நடந்தது. அவர் கூட்டு வந்து ஊஞ்சல் ஆட்டுறது, மகாபலிபுரத்துல வந்து அது காமிட்டுறது, நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தது.
ம் ம் மகாபலிபுரத்தில் நம்ம ஊரில் தான் நடந்தது.
அந்த நம்பிக்கை நிச்சயமாக உடைந்து விட்டது.
ம்
இனிமே வந்து பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிச்சயமா நடக்க போறது இல்லை. வழக்கம் போல நம்ம வந்து திரும்பியும் நம்மளுடைய உறவு முறை வந்து நல்லபடியாக நடக்கும்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா நம்பிக்கை உடைந்து விட்டது. இந்த லடாக் சம்பவத்துக்கு அப்புறம் பிரதா பிரதமர் மோடி வந்து ரொம்ப என்ன சொல்றது, ராஜதந்திரின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னி வரைக்கும் ஒரு எலெக்ஷன் தோத்தது கிடையாது, அது ஒரு ராஜதந்திரி. ஸோ அந்த ராஜதந்திரத்தின் காரணமாக அவருக்கு இந்த விஷயம் நம்ப மாட்டார், ஜி ஜின்பிங் நம்ப மாட்டார் என்று நான் நம்புகிறேன். சரிங்களா? நம்பிக்கை வைக்க மாட்டார் ஜி ஜின்பிங்குடைய வார்த்தைகள். முக்கியமா வந்து எனக்கு நான் நான் ஒரு இடத்துல படிச்சிருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து ரொனால்ட் ரீகன் அப்படின்னு ஒரு அமெரிக்க ஜனாதிபதி ஒருத்தர் இருந்தார்.
அமெரிக்க அதிபர்
அவர் வந்து சைனா பத்தி அவங்கள கேட்டிருக்கும் போது அவர் சொன்னது என்னன்னா, ட்ரஸ்ட் பட் வெரிஃபை அப்படின்னு ஒரு மூணு வார எழுத்துக்கள் வச்சு ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு, நீங்க நம்புங்க, அவர் என்ன சொல்றான்னு நம்புங்க, ஆனா அவன் சொல்றது உண்மைதானான்னு வந்து கிரவுண்ட்ல வந்து நீங்க வெரிஃபை பண்ணணும். அதே சூழ்நிலை தான் இப்போ லடாக்லயும். அவன் வந்து ஆமாங்க நான் வந்து விட்ரா பண்ணிட்டு போறேன்னு சொல்றான். இப்போ நம்ம நம்பினதுனாலதான் நாங்க கெட்டோம் அங்க.
ஆ எக்ஸைஸ்
அவன் எக்ஸசைஸ் பண்ண வரேன்னு சொன்னதை நம்பினாலதான் நம்ம கெட்டு போனோம் இல்லையா? அதே மாதிரி இப்போ அவன் விட்ரா பண்றான்னா இப்போ வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல ஆன் the ground verification நடக்குது.
பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப மட்டும் இல்ல, வருங்காலத்திலயும் அவன் வந்து எக்ஸசைஸ் பண்ண வரான்னா நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும், நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. நீங்க நம்புவாரான்னா நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஒரு அக்ரிமெண்ட்டு, என்னுடைய அனுமானம் என்னன்னா, இந்த அக்ரிமெண்ட் விட்ராவல் அக்ரிமெண்ட், அதாவது மூணு ஸ்டெப் சொல்றாங்க.
ம்
டிஸ்என்கேஜ்மெண்ட், அதே மாதிரி டிஸ் டீஎஸ்கலேஷன் அண்ட் டி இண்டக்ஷன்.
டி
இப்போ டிஸ்என்கேஜ்மெண்ட் நடந்துருச்சு, இப்போ டீஎஸ்கலேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ டி இண்டக்ஷன் இப்போ வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க, திரும்பி போறது அவங்களோட பேரக்ஸ்க்கு திரும்பி போற விஷயம்.
ம் திரும்ப
இந்த மூணு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த நடக்கிறதுக்கு காரணம் எனக்கு பொறுத்தவரை புட்டின் ஒரு முக்கியமான காரணம்.
ஆமாம், இந்த பிரிக்ஸில் அவர் இருந்து
ஏன்னா பிரிக்ஸ் எப்படி வந்ததுன்னு நமக்கு சரித்திரம் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட G seven, America led G seven என்கின்ற வளர்ந்த நாடுகள், இந்த மாதிரி ரஷ்யா போன்ற சைனா போன்ற நாடுகளை வந்து அண்ட விடாம வச்சிருந்தாங்க இந்த அந்த குரூப்ல.
கூட்டம்
அதை கவுண்டர் பண்றது தான் பிரிக்ஸுங்கிற அமைப்பே வந்து நம்ம ஒரு எக்கனாமிக் அமைப்பு அது, அதாவது பொருளாதார ரீதியான அமைப்பு, உலக பொருளாதார ரீதியான அமைப்பு. அதுல பிரிக்ஸ் வந்து பினா Brazil, R Russia, I India, C China, S for South Africa.
Russia, C South South Africa.
So இது தவிர ஒரு பதினைந்து நாடுகள் இப்போ அந்த கூட்டணியில சேர்ந்திருக்காங்க. ஸோ இது வந்து அமெரிக்கா let economic ஆர்டரை வந்து சேலஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு இது. ஸோ அதனுடைய மீட்டிங் வந்து ரஷ்யா ஹோஸ்ட் பண்ணும்போது காசான்ல போன மாதம் அந்த சக்சஸ் ஆகணும்னா அங்க அந்த அமைப்புல உள்ள ரெண்டு மேஜர் நாடுகள், பெரிய நாடு வந்து இந்தியாவும் சைனாவும். உலகத்தினுடைய பாதி பாப்புலேஷன் இந்த ரெண்டு நாடு தான் வச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பில்லியன் பாப்புலேஷன் ரெண்டு நாடுகள் சேர்ந்து மொத்தம் ஏழு பில்லியன் தான் உலக பாப்புலேஷன். அதுல கிட்டத்தட்ட பாதி பாப்புலேஷன் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நாடுகள் வந்து
உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனையை
இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து தீர்க்கணும்னு என்னுடைய அனுமானம் என்னன்னா, புட்டின் ஒரு வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாருங்கிறது என்னுடைய அனுமானம். அதனாலதான் அந்த கசான் brics summit வந்து சக்சஸ்ஃபுல் ஆச்சு.
இந்த போட்டோ ஆப்லேயே கூட ரெண்டு பேரையும் அவர் அழைச்சிட்டு போன அழைச்சிட்டு போன
அவர் அழ கையை பிடிச்சி அதே மாதிரி ஒரு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தோம், ஒரு வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இது. அதே மீம்ஸும் வந்துருச்சு அதில், நீங்கள் பார்த்தீங்கன்னா மீம்ஸும் வந்துருச்சு.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இது. ஸோ லடாக் கான்ஃப்ளிக்ட்டை பொறுத்தவரை என்னோட அதாவது கன்க்ளூஷன் என்னன்னா, இந்தியா சரியான பதிலடி கொடுத்தது. பாருங்க, சைனாவோட சரித்திரம் என்னன்னா, அவன் ஒரு போர் கூட அவன் ஜெயிச்சது கிடையாது. கம்யூனிஸ்ட் சைனா
கம்யூனிஸ்ட்
வியட்நாம் போர் தோத்து போனாங்க, சரிங்களா? இந்தியாவோட வந்து நைன்டீன் சிக்ஸ்டி டூ தான் விக்டரின்னு சொல்றாங்க. பட் என்னோட அனுமானம் அது வேற. பல இடங்கள்ல நம்ம அவங்களோட மூக்கு உடைச்சிருக்கோம், சைனீஸோட மூக்கு. கல்வான்லேயும் நம்ம மூக்கு உடைச்சோம். நாற்பது பேர் மேல அவங்க இறந்து போயிருக்காங்கன்றது மீடியா ரிப்போர்ட்ல வந்திருக்கு ஏற்கனவே. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பதிலடி கொடுத்து அவங்களோட மூக்கை உடைக்கும் நிலைமைக்கு நம்ம நம்ம கிட்ட சக்தி இருக்கு. அது வந்து நிரூபணமாகுது. அதே மாதிரி சைனா போன்ற ஒரு உலக வல்லரசாக வரக்கூடிய ஒரு நாட்டுக்கு நாட்டை வந்து பாரதம் பதிலடி கொடுக்கக்கூடிய சக்தி நம்ம கிட்ட இருக்குன்றது ஒரு அனுமானம். மூன்றாவது என்னுடைய அனுமானம் என்னன்னா, கன்க்ளூஷன் என்னன்னா, உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த பெரிய பெரிய எக்கனாமிக் பொலிட்டிக்கல் அமைப்பாக யூஎன்லேருந்து பிரிக்ஸ்லேருந்து நீங்கள் எஸ்சிஓலேருந்து நீங்கள் எது வேணா ஜி டுவெண்ட்டிலேருந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பாரதத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு இடம் இன்று கிடைத்துள்ளது. யுனைடெட் நேஷன்ஸ்ல ஐக்கிய நாடுகளில் ஒரு எந்த எலெக்ஷன் இருந்தாலும் இந்தியா கேண்டிடேட்னா almost one ninety nations are members. அதில் ஒன் எயிட்டி எயிட் நமக்கு வருது. சைனாவும் பாகிஸ்தான் தான் நமக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறான், மற்ற எல்லாரும் நமக்கு ஓட்டு போடுறோம்.
ம்
அந்த அளவுக்கு வந்து உலக அக்செப்டன்ஸ், வேர்ல்டு அக்செப்டன்ஸ் வந்து பாரதத்துக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் என்னுடைய கன்க்ளூஷன் இந்த லடாக் பொறுத்தவரை.
இதில் ஒரு துணைக்கேள்வியாக, அதாவது ஒரு சின்ன லெவலில் நீங்கள் சொல்லணும். லடாக்கில் இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி அங்கே எப்படி கம்யூனிஸ்ட் அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் ஒரு ஒரு இடைவெளி இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ நம்ம என்னதான் இந்த லடாக்கை வந்து காப்பாற்றுவதற்காக அரசு பல முயற்சிகள் செஞ்சால் கூட அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில என்ஜிஓஸ் இந்த கிளைமேட் விஷயமாக சொல்லி இப்போ கூட ஒரு மிகப்பெரிய பேரணி, அதுவும் கரெக்டாக அந்த எலெக்ஷனுக்கு முன்னால் அங்கேருந்து டெல்லி சலோன்னு சொல்லி வந்ததை பார்க்குறோம். அந்த ஊர் மக்கள் என்ன விரும்புகிறாங்க, அவங்க அந்த மிலிட்ரி விஷயத்தை எப்படி பார்க்குறாங்க?
இப்போ அங்க பார்த்தீங்கன்னா லடாக் இந்த நாலு வருஷமா நடந்த இராணுவ கன்ஃபரன்டேஷன்ல பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சம்பவம் அதே ரெண்டாயிரத்தி இருபதுலேயே நடந்த விஷயம் நான் சொல்றேன் உங்களுக்கு. கைலாஷ் ரேஞ்சஸ் அப்படின்னு ஒரு மலை பகுதி இருக்கு லடாக் ஏரியா.
ம்
நான் சொன்னேன் சதர்ன் வடக்கே வந்து பிளெயின்ஸு, நடுவில் பார்த்தீங்கன்னா ஆறு ஏரி இந்த மாதிரி பகுதி. கொஞ்சம் சவுத்துக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் மலை பிரதேசம். லடாக்லேயே பார்த்தீங்கன்னா மூணு விதமான டெரிட்டோரியல் சுச்சுவேஷன் இருக்கு, ஜியோகிராஃபிக் சுச்சுவேஷன்.
ம் மூணு விதமான
அந்த மலை கைலாஷ் ரேஞ்சஸ் என்ற பகுதியில் அந்த ஒரு பதிலடி கொடுத்து சைனாவை எப்படி நம்ம அவங்க நம்மளை ஏமாற்றினாங்கன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி அவங்களுக்கு தெரியாம போய் அந்த மலை பகுதியை வந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு சொல்ல மாட்டோம், அதை ரீகேப்சர் பதிலடி கொடுக்குற மாதிரி நம்ம ஒரு மிலிட்ரி ஆக்ஷன் பண்ணாங்க.
பதிலடி குடிச்சு.
அதை பண்ணது வந்து லடாக் ஸ்கவுட்ஸ் என்கின்ற லடாக்கி இளைஞர்களை கொண்ட இராணுவ படை தான், இந்திய இராணுவ படை தான். ஸோ ஒரு அதே மாதிரி ஒரு ஹிந்தி மொழி ரொம்ப பிரபலமாக எல்லாரும் ரொம்ப சரளமாக பேசுவாங்க லடாக்ல ஹிந்தி. நம்ம தமிழ்நாட்டில் தான் ஹிந்தி தெரியாது போடா என்று சொல்லிட்டு திரியிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்டகிரேஷன் வித் the country, அவங்களோட நேஷனல் பார்ட்டிசிபேஷன் அதிகமாகுது ஹிந்தி தெரிந்த காரணத்தினால. ஸோ ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நீங்க நீங்க சோனம் வாங்சுக் பத்தி சொல்றீங்க, நீங்க ரெஃபர் பண்றது. சோனம் வாங்சுக் வந்து ஒரு அமெரிக்கன் ஏஜென்ட்டுங்க.
ம் அங்கே பங்களாதேஷ்ல எப்படி யூனுஸோ அதே மாதிரி.
Let us be very clear about. ஆமா, பங்களாதேஷ்ல எப்படி முகமது யூனுஸோ அந்த மாதிரி இங்க சோனம் வாங்சுக். சோனம் வாங்சுக் ஒரு மரியாதையும் கிடையாது லடாக்ல, சரிங்களா? அவர் டெல்லி சலோன்னு சொல்லிட்டு அவரால் என்டர் கூட பண்ண முடியல, அந்த அளவுக்கு அவருக்கு அந்த சக்தி கூட கிடையாது அந்த மாதிரி. ஸோ அவர் வந்து ஒரு ஸ்பென்ட் ஃபோர்ஸ் அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா. சும்மா இந்த மாதிரி வந்து கிளைமேட்டு அது இதுன்னு பேசிட்டு ஊரை ஏமாத்தி திரியிறார். ஸோ அதே மாதிரி அவர் வந்து ஒரு மக்கள் வந்து இந்த ஒரு ஒரு த்ரீ இடியட்ஸ்னு ஒரு ஹிந்தி படம் வந்தது, அமீர் கான் படம்.
ஆமாம் ஆமாம்
அதை பார்த்துட்டு அதனால பெரிய ஆளுங்க என்னமோ நினச்சிட்டு இருக்காங்க, அந்த அளவு ஒண்ணுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு அவருக்கு அரசியல் ரீதியாகவும் அவருக்கு ஒன்றும் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ்லாம் கிடையாது லடாக்ல பப்ளிக்ல. ஸோ மோஸ்ட் லடாக்கிஸ் வந்து நேஷ்னலிஸ்ட், பாரதிய நேஷ்னலிஸ்ட், சரிங்களா? மோஸ்ட் பாப்புலேஷன். இப்போ லடாக்ன்றதுல ஒரு ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்று வந்து கம்ப்ளீட்லி லடாக் ஏரியா, லே ஏரியா. கார்கில்ன்ற பகுதியும் வந்து லடாக்குடைய யூனியன் டெரிட்டரியில் தான் இருக்கு. பட் கார்கில் வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி ஏரியா, அது முஸ்லிம்ஸ் இருக்காங்க. Borders Pakistan occupied Kashmir, Gilgit Baltistan. So அந்த பகுதி அது. அங்கே வந்து முஸ்லிம்ஸ் இருக்காங்க, சரிங்களா? அப்படி இருந்தபோது கூட இங்கே வந்து பிஜேபி தான் அதிகமாக ஜெயிச்சுட்டு வராங்க லடாக் ரீஜன்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ ஒரு நேஷ்னல் மெயின் ஸ்ட்ரீமோட லடாக் பாப்புலேஷன் வந்து எப்பவுமே இன்டகிரேட் ஆயிட்டாங்க. நம்ம சேர்ந்து பாரதிய ஒரு உணர்வு வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆழ ஆழமா வந்து பதிந்த ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஸோ லடாக் குறித்து நம்ம நேயர்களுக்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றி.